Hello friends, welcome to my channel. Deep நைட்டோட special episode. நான் இது போட வேணாம்னு நினச்சேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தனால தான் இதை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலி இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடுச்சு. ரொம்ப நிறைய சீன்ஸ்லாம் கிடையாது, ஓல்டு சீன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து கிம் கெம் வேலாவோட அந்த சீன்ஸை மட்டும் அப்படியே கலெக்ட் பண்ணி போட்டு கடைசியாக ஒரு சீனை கட்டி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அதனால் பெருசாக எதுவும் இருக்காது. சரி, எல்லோரும் கம்பல் பண்ணி கேட்டனால சரி நீங்களும் என்ன மாதிரி மொக்க வாங்குங்க, அதுக்காக தான் போடுறேன். வேலாவோட வாய்ஸ் ஓவரில் தான் இந்த சீரீஸே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நானும் கெம்மும் டேட் பண்ண ஆரம்பித்து ஒரு வருஷம் ஓடி போயிடுச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் நல்லா ஊர் சுற்றுறாங்க, ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றாங்க. அப்படியே சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு ரொம்ப குளிருதுன்னு சொல்லி வேலா அப்படியே கெம்மோட தோளில் சாஞ்சிக்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே பனி குளிராக இருக்கிற இடத்துக்காக போய் போய் லவ் பண்ணுவாங்க போல். நான் எதிர்பார்த்த கெம்மோட லவ் நாவலில் பார்க்குற நார்மலான லவ்வை விட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் எங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி வந்துருச்சுன்னு சொல்லி அப்படியே அவன் பேசிகிட்டே இருக்கான். அப்படியே வேலா தூங்கிக்கிட்டே இருக்க கெம் அவனுக்காக ரொம்ப அழகாக குக் பண்ணி அதை அப்படியே லவ் பண்ணி லவ் பண்ணி ஹார்ட் ஷேப்லலாம் ஏதோ ஒன்று வச்சுருக்கான். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் நாவலில் இருக்க லவ்வை விட ரொம்ப அழகான லவ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் சொல்லவே முடியாது எங்களோட ஃபிஃப்த் ரூலு. அந்த ரூலை நான் நினச்சே பார்க்கல, அந்த கிளப்பில் இருந்த அந்த ரூல்னு சொல்லி அப்படியே ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறான். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடில் தெரியும்ல, நம்ம கேம் போய் வேலா கிட்ட அந்த ரூல்ஸ்லாம் படிச்சுட்டு ஃபிஃப்த்து ரூல்ஸை பார்த்து அங்கே இருக்க நிக்கு கிட்ட கேட்பான், ஏண்டா என்னடா இது, இந்த ரூல் ரொம்ப இங்கே முக்கியமானு சொல்லி கேட்க, ஆமாம் கிளப்போட ரூல்ஸ் அது, அஞ்சாவது ரூல்ஸ் யாருமே லவ் பண்ணக்கூடாது இங்கே இருக்கிறவங்க, அதுதான் ரூல்ஸ்ன்னு சொல்ல அப்படி டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரூலெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி கெம் முறைச்சிட்ருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தப்ப, நான் உன்கிட்ட சொல்கிறதுக்கு சாரி, இருந்தாலும் வேறு வழி இல்லை, என்னை சுற்றி நீ இருக்கும்போது சீரியஸாக இரு, நான் எதிர்பார்க்குறத விட நீ ரொம்ப சீரியஸாக தான் இருக்க, பட் இந்த டேட்டிங்கெல்லாம் நமக்கு ஆகவே ஆகாது, அப்புறம் என்னோடய ப்ராமிஸை நீ மறந்துடாத, யாருக்கிட்டேயுமே காலேஜில் என்ன நீ பார்த்தா ஸ்மைல் கூட பண்ணக்கூடாது, எதுக்காக நான் அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னா எனக்கு ஒரு கிஸ்ஸை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கெம் அப்படியே அவன் பக்கத்தில் போக கடந்து பிடிச்சி கிள்ளிட்டு குடுகுடுன்னு வேலை ஓடி போவான்ல, அதை அப்படின்னு நினச்சி பார்க்குறான். இந்த மாதிரி ஒரு ஒரு சீன்ஸும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்பா. அதுதான் இந்த ஃபுல் எபிசோடு. பட் இது ஒரு கலெக்ஷன் ஆர்ட், அதாவது ரெண்டு பேரோட லவ்வோட அந்த கலெக்டிவ். அடுத்து யூனிவர்சிட்டியில் போனோனையும் கெம் வேலாவை எந்த அளவுக்கு சைட் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சைட் அடிச்சிட்டு இருக்கான். உனக்கு பார்ட்னர் இருக்காங்களா அப்படின்னு கெம் வேலா கிட்ட கேட்க வேலா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். ஆனால் எனக்கும் அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அது இப்போ கிடையாது, ஃப்ரெஷ்மேன் இயரில் அவனை பார்த்த உடனே எனக்கு அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் மீட் பண்ண அந்த செகண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வேலா முன்னாடி வந்துட்டுருக்கு. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது நம்ம ஜப்பானும் கெம்மும் பேசும்போது தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான்ல, அதெல்லாம் அப்படியே யோசிப்பான். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பயம், நான் உன்னை இந்த கிளப்பில் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா இவன் கிளப்புக்கு வந்திருக்கானே, இவனை இங்கே மீட் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு நினச்சான்.
ஸோ அதுக்கப்புறம் என் மேலே நீ கேரிங்காக இருந்தது அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பிளாக்மெயில் பண்ணி நம்ம வேலா கூட நைட்டு கில்மா பண்ணலான்னு ட்ரை பண்ணால அவகிட்டேருந்து காப்பாற்றி நம்ம கெம்மு தான் வேலாவை கூட்டிகிட்டு போயிருப்பான்ல அந்த சீனு. ரெண்டு பேரும் காரில் அப்படியே போயிட்டே இருக்க அடுத்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குடிச்சிருக்க மாதிரி நடித்து நம்ம வேலா எப்படியாவது கெம்மை கரெக்ட் பண்ணணும் நைட்டுன்னு பிளான் பண்ணியிருப்பான். வேணும்னே ஷவர் ப குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷவர் ஓப்பன் பண்ணி நின்றுட்டு நீயும் வா நீயும் வான்னு சொல்லி கெம்மை அவன் கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுவான். அப்போல்லாம் சார் ஃபுல்லாக மப்பில் இருக்க மாதிரி இருந்தது. பட் அதெல்லாம் கிடையாது, நல்லா தெளிவாக தான் இருந்திருக்கான். நீ வா வான்னு சொல்லி வேணும்னே அவனை வர வச்சது. அன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கு இடையில அந்த மேட்ரு நடந்தது. ஸோ அந்த சீன். அதுக்கப்புறம் மறுபடியும் இவனை கிம் சேவ் பண்ணுவான். சேவ் பண்ணதுக்கப்புறம் என் மேலே நீ இவ்வளோ பாசிட்டிவாக இருக்கியான்னு சொல்லி வேலா கேட்க, சரி நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஃபிஃப்த் ரூலை பிரேக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேரும் அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி அப்படியே கிளப்லேயே ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிப்பாங்கல்ல அந்த சீன் அப்படியே ரெண்டு பேருக்குள்ளே வருது. அதுக்கப்புறம் நம்ம வேலாவோட மொட்டை மாடி மொட்டை மாடியில் ரெண்டு பேருக்கு இடையில நடந்த மேட்ரு, மறுபடியும் ஸ்விம்மிங் பூலில் நடந்த மேட்ரு, இப்படியே மேட்ரு அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஃபைனல் எபிசோடில் கடைசியாக வந்துச்சுல ஒரு கில்மா சீன், அந்த கில்மா சீன் வரைக்கும் அப்படியே வேலாவோட வாய்ஸ் ஓவர்லேயே அப்படியே டெலிகாஸ்ட் ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆன சீன்ஸ்லாம் கில்மா சீன்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் ஸ்டோரிக்குள்ளே கொஞ்சம் போகலாம். ஸோ வேலா சொல்ல ஆரம்பிக்கிறான், நான் நினச்சி கூட பார்க்கல கேம் எங்களோட ரிலேஷன்ஷிப்பை பப்ளிக் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அம்மா கிட்டே பேசினது. நானும் வேலாவும் டேட்டிங்கில் இருக்கோன்னு கேம் சொன்னது. அம்மா அதை கேட்டு இது இப்போ ஓகே, ஃப்யூச்சரில் உனக்கு இது செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல, நீ யோசிச்சு பார்த்துக்கோன்னு அம்மா சொன்னது. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே பொசிட்டிவ்னஸ்னால வந்த அடிக்கடி குட்டி குட்டி சண்டை, அந்த சண்டையை கிளியர் பண்ணுறக்காக கெம் வேலா வீட்டுக்கு போனது. ஸோ நைட்டு ரெண்டு பேரும் அதை அப்படியே கிளியர் பண்ணது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சண்டைகள் ரெண்டு பேருக்குள்ளே நிறையா வந்துகிட்டே இருந்தது. அது எல்லாத்தையும் நாங்கள் கிளியர் பண்ணி ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்ட போது டீப் நைட்டுக்கு வந்த பெரிய பிரச்சனை அந்த போலீஸ் போலீஸ் வந்த அந்த ப்ராப்ளம். ஸோ அதை சால்வ் பண்ணுறக்காக கெம்மு வந்து அரேஞ்ச் பண்ண அந்த பார்ட்டி பார்ட்டி அன்னைக்கு நைட்டு நடந்த சின்ன சின்ன இன்சிடென்ட். ஸோ அதுக்கப்புறம் கெம் வேலா ரெண்டு பேரும் சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணுது. செஜி தான் இனிமேல் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸ் போட்டது. ஸோ அப்படியே ஒன்று ஒன்று அவங்க கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் செஜி, ஜப்பான், அப்புறம் நம்ம அவங்க மூணு பேரும் என்ன ஆனாங்க அப்படின்னு தானே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க மூணு பேரும் இப்போ ஒன்றா தான் இருக்காங்கன்னு அப்படியே இது வரைக்கும் கெம் வேலாவோட ஸ்டோரி பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம ஜப்பான் அப்புறம் நம்ம செஜியோட அவங்க மூணு பேரோட லவ் ஸ்டோரியை பார்க்க போகிறோம். ஜப்பானும் செஜியும் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்க கென்னு தனியாக நின்றுட்டு இருக்கான். ரெண்டு பேரும் பிரெட் எடுத்துகிட்டு போய் கென்னுக்கு இந்தான்னு சொல்லி ஊட்டி விட அடுத்து இவங்க மூமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாற்றி மாற்றி மூணு பேரும் அப்படியே ஊட்டிக்கிறது என்ன, ப்ரஷ் பண்ணுறது என்ன, குளிக்கிறது என்ன, அதுக்கப்புறம் படுத்துருக்காங்க மூணு பேரும் ஒன்றா. அப்போ செஜி எந்திரிச்சோன்னே தூங்கிட்டு இருக்க ஜப்பானுக்கும் கென்னுக்கும் க்யூட்டாக ஸோ இப்படியே இவங்களோட மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கு. மூணு பேரும் ஒரு வழியாக செட் ஆகி அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி ஆக்சிடென்ட் மாதிரி ஆகுது. அப்படியே போகிற பைக்கில் வந்து ஸ்லிப் ஆகி ஒரு பைக் போகுது. நடந்து வந்துட்டு இருக்கிற செஜ்ஜிக்கு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துறான். உடனே இவங்க போட்டிருக்க இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ஓடி வந்து இன்சூரன்ஸ் பண்ணி இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்சூரன்ஸ் எந்த நிலமையிலையும் எப்படி இருந்தீங்கனாலும் உங்களுக்காக ஓடி வரும் அப்படின்னு ப்ரமோஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த சீனில் பார்த்தா இங்கே நம்ம வேலாவும் கெம்மும் தான். கெம்மை உட்காந்துருக்க வேலை ஏதோ ஃபோட்டோஸ் பார்த்துட்டே இருக்கான். நான் இருக்கும்போது நீ என்ன ஃபோட்டோஸ் பார்த்துட்டே இருக்க, மொபைல் அந்த பக்கம் வெய்யின்னு சொல்லி கேம் சொல்ல, ஏ கொஞ்சம் இருப்பா ஒர்க் பண்ணுறேன், டே ஆஃபில் கூட உனக்கு என்ன ஒர்க்கு கூட அப்படின்னு சொல்லி மொபைல் பிடுங்கிட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஜேம்ஸும் மைக்கும் பார்த்துட்டு மைக்குங்கிற பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். பரவாயில்ல உன் பாய் ஃப்ரெண்டை ரொம்ப அழகாக கேர் பண்ணி பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இதை விட வேறு என்ன வேலை எனக்கு இருக்க போகுது, பார்த்தியா அவனுக்காக இன்சூரன்ஸ்லாம் போட்டிருக்கேன்னு சொல்ல, ம் பரவாயில்ல நல்லது தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். இவன் வேணா இதே இன்சூரன்ஸ் ட்ரை பண்ணுன்னு சொல்லி மைக்கிட்ட சொல்ல, எனக்கு போடுறதுக்கு யார் இருக்கா, எனக்கெல்லாம் யாரும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மைக் ஃபீல் பண்ண, ஜேம்ஸ் ஓகே ஓகேங்கிற மாதிரி அதுக்கப்புறம் சரி ஓகே போகலான்னு சொல்லி அப்படி கையில் தண்ணி எடுத்துகிட்டு ஜேம்ஸ் அந்த பக்கம் போக, அங்கேருந்து மைக் ஓடி வந்து ஜேம்ஸ் தோளில் கை போட கிளாஸ் அப்படியே ஸ்லிப் ஆகி அவன் கீழே விழுந்தானா. கையில் ஒரு பீஸ் ஏறிடுது. ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணுறாரு மைக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கெம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இங்கே எல்லாருமே ஜேம்ஸை பார்த்துக்கிட்டாலும் நீ பார்க்கறதுக்கு அது ஒரு தனி இது, நீ பார்க்குறது வேறு வேறு விதத்தில் பார்க்குற, உனக்கு இன்சூரன்ஸ் போட ஆள் இல்லைன்னு சொன்னில, ஒழுங்காக உன் மனசில் இருக்கிறத சொல்லி பழகு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அட்வைஸ் பண்ண, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் செட் ஆயிட்டாங்க. இவங்க ஸ்டோரி ஒரு வழியாக முடிஞ்சுது. ம் சரி இதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோட்டோ பார்க்காத அப்படின்னு சொல்லி வேலாவை பார்த்து கெம் சொல்ல, அப்புறம் வேலா கெம்மோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு உன் ஃபோட்டோ மட்டும் நான் பார்த்துக்குவான்னு கேட்க, ம் இது ஓகே அப்படின்னு கெம் சொல்லிட்டான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டுருக்க அடுத்து நம்ம அம்மா ஃப்ரேயா ஃப்ரேயா அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோட ரெண்டு பேரும் சேர்ந்து அவுட்டிங் போகிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வர வரைக்கும் நீ உடம்ப பார்த்துக்கோ, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுன்னு சொல்ல, ஆன்ட்டி அம்மாவை கொஞ்சம் பா கெம் ஆன்ட்டிகிட்ட சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்ல அம்மாவும் போயிட்டாங்க. இப்படி இவங்க மூமெண்ட்டு ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்க அடுத்து ஒன் இயர் ஆயிடுச்சு. வேலாக்காக கெம் ரொம்ப அழகாக குக் பண்ணிவிட்டு அவனை சர்ப்ரைஸ் பண்ணுறக்காக அப்படியே ஒளிஞ்சிருக்கான். சார் அப்போ தான் எழுந்து அப்படியே வர பேன்னு போய் அவனை பிடிக்க அவன் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. ஷாக் ஆகாமல் அவனை பார்த்துட்டே இருக்க, ஏண்டா உனக்கெல்லாம் பயமே இல்லையடா, இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே ஆனிவர்சரி, உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சா நீ என்னமோ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, உன் சாப்பாடு ஸ்மெல்லு தான் அப்படியே இருக்கே, எனக்கு எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிக்க, சரி சரி வா வா சாப்பிட்லான்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு போகிறாங்க. அதில் ஹாட்டன்லாம் போட்டு சூப்பு நூடுல்ஸ்னு அப்படியே ஒரு மாதிரி பண்ணியிருக்கான். பரவாயில்லையே எல்லாத்தையுமே எனக்காக ரெடி பண்ணி ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்கேன்னு வேலா கேட்குறான். ஆமாம் ஆமாம் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் டே இல்லை அதனால, ஆமாம் ஆமாம் ஒரு வருஷமாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம், ரொம்ப ஸ்பெஷல் தானே அப்படின்னு வேலாவும் சொல்கிறான். ஸோ ரெண்டு பேரும் அப்படியே டீப்பாக சாப்பாடை பார்க்க சாப்பாட்டை முடிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருக்காங்க. வேலா கொஞ்சம் எமோஷ்னலாக அப்படியே கேமை பார்த்துட்டே இருக்கான். கெம் அமைதியாக இருக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்றைக்கி ஒரு கிஃப்ட் வேணும்னு நினைக்கிறேன், கிஃப்ட்டு கொடு அப்படின்னு சொல்லி லைட்டாக கண்ணத்தை காட்டுறான். ஆக்சுவலி எப்பயுமே கெம் இந்த மாதிரி கிஸ் பண்ணுன்னு சொல்லி கண்ணத்தை காட்ட வேலா சும்மா இல்லாமல் அவன் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு ஓடி போயிடுவான்ல, இன்றைக்கி டோட்டல் ஆப்போசிட்டாக மாற்றி காட்ட சரி ஓகேன்னு சொல்லி கெம் அவன் பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். சரி கிஸ் பண்ண தான் போகிறான்னு பார்த்தா எப்பயுமே வேலா செய்கிற வேலையை இந்த டைமு நம்ம கெம்மு பண்ணிட்டான். கெம் அவன் கண்ணத்தை பிடிச்சி லைட்டாக கிள்ளி விட்டுட்டு இதான் கிஃப்ட்டுங்கிற மாதிரி சொல்ல, அட பாவி எனக்கே வா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்குறான் வேலா. ஆமாம் ஆமாம் சரி சரி நீ சாப்பிடு, சாப்பாடு ரெடியாக இருக்குன்னு சொல்ல சரி ஓகே சாப்பிட்லான்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே அதை பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்கறக்கும் நல்லா இருக்குது இந்த டிஷ்னு வேலா சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி ரொம்ப க்யூட்டாக அழகாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. அப்புறம் என்ன, ஒரு குட்டி ரொமான்ஸு கிஸ்ஸுன்னு இவங்களோட அந்த எபிசோடு, அதாவது ஸ்பெஷல் எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஸ்பெஷலாக எதுவும் இல்லை, எனக்கு ஒன்றும் அவ்வளோவா பிடிக்கல. ஆக்சுவலி பழைய சீன்ஸ் அப்படியே போட்டுட்டு முடிச்சிட்டாங்க. நான் கூட தனித்தனியாக ஒரு ஒரு பேருக்கும் தனியாக ஸ்டோரி கொண்டு வந்து அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் மொக்கையாயிடுச்சு. பட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து புது சீரிஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.